அனைவருக்கும் நமஸ்காரம். லட்சுமி நரசிம்மர் உபாசகர் நங்கநல்லூர், சர்வமங்கள ஆஞ்சநேயர் உபாசகர் நங்கநல்லூர், நங்கநல்லூர் லட்சுமி நரசிம்ம சுவாமி சன்னிதியிலிருந்து தமிழ் புத்தாண்டு விஸ்வாசு தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். அனைத்து kazhugu tv நேயர்களுக்கும் இந்த புத்தாண்டு இனிய புத்தாண்டாக இருக்க வேண்டும் என்று லட்சுமி நரசிம்மரை பிரார்த்திச்சுக்கிறேன். உங்களுக்காக kazhugu tv நேயர்களுக்காக நாளை புத்தாண்டு போது ஒரு அர்ச்சனைகளும் செய்யப்படுகிறது, சங்கல்பம் புது சங்கல்பமாக என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ புத்தாண்டு என்பது தமிழ் வருஷப்பருப்பு. வருஷப்பருப்புன்றது நாலஞ்சு வகைப்படுறது, கன்னடம், தெலுங்கு எல்லாம் இருக்குது. அதில் நம்ம தமிழ் வருஷப்பிறப்பு ஒன்று முக்கியமானது. அதில் முக்கியமான ஒன்று எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டியதுன்னா தமிழ் வருஷப்பிறப்பு. தமிழ் வருஷப்பிறப்பு நம்ம பண்ணுறோம். பண்ணுறதுனால தெய்வத்தை வழிபாடு, பெருமா வடை பாயசம் பண்ணி எல்லாம் நைவேத்தியம் பண்ணி படைச்சி எல்லாம் பண்ணி சாப்பிட்றோம். ஆனால் ஒரு விஷயம் என்னன்னா, தமிழ் வருஷப்பிறப்பு என்பது அதுக்கு ஒரு சான்றாக, அதாவது அது முக்கியமானது என்பது ஏனென்றால் தமிழ் வருஷப்பிறப்புக்கு தர்ப்பணங்கள் பண்ணக்கூடியவர்கள் தர்ப்பணம் கண்டிப்பாக பண்ண வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ் வருஷப்பிறப்பு அதாவது நல்லா தெரிஞ்சுக்கணும், தெரியாதவாளுக்கு சொல்கிறேன். தமிழ் வருஷப்பிறப்பு தர்ப்பணம் பண்ணாதான் வருஷப்பிறப்பு பிறந்ததா கணக்கு. அதாவது தர்ப்பணம் பண்ணக்கூடியவர்கள் இந்த வாக்கியத்தை கவனிக்க வேண்டும். தர்ப்பணம் பண்ணாதான் வருஷப்பிறப்பு, தர்ப்பணம் பண்ணுறவாளுக்கு தர்ப்பணம் பண்ணாதான் வருஷப்பிறப்பு என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். வருஷப்பிறப்பு பிறக்கிறது அப்படின்னு பெரியவா சொல்லியிருக்கா. அதாவது என்னவென்றால் இந்த வருடம் பஞ்சாங்க நிலைகள், இந்த வருஷம் பஞ்சாங்கம் லைட்டாக சொல்கிறேன்.
இந்த வருஷமே நல்ல நல்ல ஆண்டாக அமைகிறது. எல்லாருக்கும் சுபீட்சங்கள் வரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். லட்சுமி நரசிம்மன் அனுகிரகத்தில் அவர் தாழ் புரிந்து அவர் திருவடி பணிந்து இந்த உரையை ஆரம்பிக்கிறேன். இந்த வருடம் விஸ்வாசு வருஷம், தமிழ் வருஷம். அந்த வருஷம் இனிதாக நல்ல முறையில் இந்த வருஷம் பறக்கிறது. எல்லாருக்கும் சுபிட்சம் தரும் ஆண்டாக, தமிழ் ஆண்டாக திகழ்கிறது. அதாவது ராகு குரு பயிற்சி, ராகு கேட்டு பயிற்சி வருகிறது. குரு பயிற்சி மே 14, ராகு கேட்டு பயிற்சி மே 18. 2 நாள் வருது, 2 நாள் ஒரே மாதிரி 2 நாளில் வருது. எல்லாருக்கும் குரு பயிற்சி ராகு பயிற்சி விட அவ பொது பலன் ஆக ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. பொது பலனாக சொல்லும்போது இந்த வருடம், அதாவது விஸ்வாசு வருடம் பிறக்கிறது அப்படின்னு பெரியவா சொல்லியிருக்கா. அதாவது என்னவென்றால் இந்த வருடம் பஞ்சாங்க நிலைகள், இந்த வருஷம் பஞ்சாங்கம் லைட்டாக சொல்கிறேன். இந்த வருஷமே நல்ல நல்ல ஆண்டாக அமைகிறது. எல்லாருக்கும் சுபீட்சங்கள் வரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். லட்சுமி நரசிம்மன் அனுகிரகத்தில் அவர் தாழ் புரிந்து அவர் திருவடி பணிந்து இந்த உரையை ஆரம்பிக்கிறேன். இந்த வருடம் விஸ்வாசு வருஷம், தமிழ் வருஷம். அந்த வருஷம் இனிதாக நல்ல முறையில் இந்த வருஷம் பறக்கிறது. எல்லாருக்கும் சுபிட்சம் தரும் ஆண்டாக, தமிழ் ஆண்டாக திகழ்கிறது. அதாவது ராகு குரு பயிற்சி, ராகு கேட்டு பயிற்சி வருகிறது. குரு பயிற்சி மே 14, ராகு கேட்டு பயிற்சி மே 18. 2 நாள் வருது, 2 நாள் ஒரே மாதிரி 2 நாளில் வருது. எல்லாருக்கும் குரு பயிற்சி ராகு பயிற்சி விட அவ பொது பலன் ஆக ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. பொது பலனாக சொல்லும்போது இந்த வருடம், அதாவது விஸ்வாசு வருடம், ரிஷபம் சிம்மம் லாபகரமாக தான் இருக்கும். இந்த வருஷம் பொதுவான, அதாவது மருத்துவத்துறை, வேளாண்மை எல்லாமே கொஞ்சம் உச்சத்தில் காணப்படும். கொஞ்சம் கொஞ்சமாக உயரும். அதாவது ஒரேடி ஒன்றா ஒன்றா ஏறாது, கொஞ்சம் கொஞ்சமாக ஏறும்.
நல்ல லாபத்தை பெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைத்து தொழில் செய்பவர்களுக்கும் வியாபாரிகளுக்கும் கொஞ்சம் லாபகரமாக இருக்கும் இந்த ஆண்டு, தமிழ் ஆண்டு, தமிழ் வருட பிறப்பு என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி பஞ்சாங்க பலனும் போது மழை வந்து இந்த வாட்டி அதிகமாக இருக்கும். காற்று, புயல் எல்லாமே இருக்கும். அழிவுகள், பேரழிவுகளும் இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்ளும். மலை சார்ந்த இடம், கடல் சீற்றம், ஒரு சில இடத்துல பூகம்பமும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி இந்த ஆண்டு எல்லாரும் ஆஞ்சநேயர் வழிபாடு, பொதுவாக நான் சொல்கிறது ஆஞ்சநேயர் வழிபாடு இந்த ஆண்டில் பண்ணி கொண்டு வந்தால் வர நோய்களிலிருந்து கொஞ்சம் தடுத்து கொள்ளலாம் என்று. ஏன்னா இந்த ஆண்டு கொஞ்சம் நன்றாக இருந்தாலும் சில புது நோய்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் உடல்நிலையை ஜாகிரதையாக எல்லாரும் பொதுவாக பார்த்து கொள்ள வேண்டியது. அந்தந்த ஜாதகக்காரர்கள் அந்த கட்டத்துக்கு ஏற்ற மாதிரி நடக்கும். இது பொது பலனாக தான் சொல்கிறேன். அடுத்தது தங்கம் விலை ஏறும். அதே மாதிரி திருமண ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும். கல்வி எல்லாரும் பாஸ் பண்ணிடுவாங்க. பொருளாதார நிலை சீராகும். அப்புறம் வந்து அதாவது வந்து பட்டப்படிப்பு, அதாவது படிப்பு படிக்கிறது வந்து புது புதுசாக உருவாகும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது வந்து வெளியில் போகும்போது அவ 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 உடைமைகளை பாதுகாப்பாக பார்த்து கொள்ள வேண்டியது அவசியம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஹாய் காய்ஸ், இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.